வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது கோடை காலத்திற்கு. அப்படி கோடை காலத்திற்கு அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயில்களில் இருபத்தி ரெண்டு ரயில்கள் மேலும் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னென்னக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு பயனுள்ள ரயில்கள் ஏதாவது ஒன்று நிச்சயமாக இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா அதை குறித்து வச்சுக்கோங்க. அப்படி பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி ஒன்று கேரள மாநிலம் கொச்சுவேலி திருவனந்தபுரத்தில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் டெல்லி வரைக்கும் செல்லக்கூடிய சிறப்பு ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு ரயிலாக அறிவிக்கப்பட்டது. இந்த ரயிலானது வருகிற ஜூன் மாதம் ஏழாம் தேதியில இருந்து ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நான்கு வாரங்கள் மேலும் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதம் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி ரெண்டு நிசாமுதீனில் இருந்து கொச்சிவேலி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினானது ஜோலார்பேட்டை வழியாக தமிழகத்திற்கு செல்வதனால ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் பகுதி மக்கள் கூட இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நிசாமுதீனில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பத்து ஆறு பத்தாம் தேதி ஜூன் மாதத்தில் இருந்து ஒன்று ஏழு வரைக்கும் ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் வரைக்கும் நான்கு வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி மூணு மெட்ராஸ், அதாவது சென்னை சென்ட்ரலில் இருந்து புவனேஸ்வர் வரைக்கும் ஆப்ரேட் ஆகி கொண்டு இருக்கக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே சென்ட்ரலில் இருந்து கிளம்பும். இந்த ரயிலானது ஜூன் மாதம் பத்தாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நான்கு வாரங்களுக்கு நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி நாலு புவனேஸ்வரில் இருந்து கிளம்பி சென்னை சென்ட்ரல் வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இயக்கப்படும். பதினொன்று ஆறில் இருந்து ரெண்டு ஏழு வரைக்கும் நான்கு நாட் நான்கு வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி மூணு சென்னை எக்மோரில் இருந்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சங்கராகட்சி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயங்கும். இந்த ரயிலானது ஒன்று ஆறில் இருந்து இருபத்தி ஒம்பது ஆறு ஐந்து வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி எட்டு சங்கராகாஜியிலிருந்து திரும்பவும் சென்னை எக்மோர் வரைக்கும் வரக்கூடிய ரயில் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இது ஃபுல்லாகவே அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் தான். இந்த ரயிலானது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இயக்கப்படும். மூணு ஆறில் இருந்து ஒன்று ஏழு வரைக்கும் ஐந்து வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எழுபத்தி ஒம்பது சென்னை எக்மோரில் இருந்து சங்கராகாஜி வரைக்கும் செல்லக்கூடிய முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாலாம் தேதி ஆறாவது மாதத்தில் இருந்து ரெண்டாம் தேதி ஏழாவது மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது தொடர்ந்து இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பது இந்த ட்ரெயின் சங்கராகச்சியிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் ஒவ்வொரு புதன்கிழமையும் இயங்கும். ஐந்தாம் தேதி ஜூலை ஜூன் மாதத்தில் இருந்து மூணாம் தேதி ஜூலை மாதம் வரைக்கும் ஐந்து வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ஒன்று கொச்சிவேலியில் இருந்து ஷாலிமார் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இதுவும் கொல்கத்தாவில் ஒரு ஸ்டேஷன் தான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஏழு ஆறில் இருந்து இருபத்தி எட்டு ஆறு ஆகிய நான்கு வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ரெண்டு ஷாலிமாரில் இருந்து கொச்சிவேலி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின், தமிழ்நாடு வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இயக்கப்படுகிறது. பத்தாம் தேதி ஷாலிமாரிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஜூன் மாதம் ஒன்று ஏழு வரைக்கும் நான்கு வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி மூணு கொச்சிவேலியில் இருந்து எஸ்எம்பிடி பெங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது ஜூன் மாதம் நான்காம் தேதியில இருந்து ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஐந்து வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து பன்னிரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி நாலு எஸ்எம்பிடி பெங்களூரில் இருந்து கொச்சிவேலி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஒவ்வொரு புதன்கிழமையும் இயக்கப்படும். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ஒம்பது தாம்பரத்தில் இருந்து சங்கராகஜி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் ஒவ்வொரு புதன்கிழமையுமே கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது தொண்ணூறு சங்கராகச்சியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஆறு ஆறிலிருந்து நான்கு ஏழு வரைக்கும் நாலாவது தேதி ஏழாவது மாதம் வரைக்கும் ஐந்து வாரங்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது தொண்ணூற்றி அஞ்சு தாம்பரத்திலிருந்து சங்கராகச்சிக்கு செல்லக்கூடிய மற்றொரு சிறப்பு ரயில் வியாழக்கிழமை இயங்கும். இந்த ரயிலானது ஆறு ஆறிலிருந்து நான்கு ஏழு வரைக்கும் ஐந்து வாரங்களுக்கு நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தவிர அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது தொண்ணூற்றி ஆறு சங்கராகச்சியிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கிருந்து கிளம்பும். ஏழாம் தேதி ஆறாவது மாதத்துல இருந்து அஞ்சாம் தேதி ஏழாவது மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ மூணு நாகர்கோவிலிருந்து திப்ருகர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயக்கப்படும். அடுத்த மாதம் இரண்டு வெள்ளிக்கிழமைகள் இந்த ரயிலானது இயக்கப்படும். ஏழாம் தேதி ஜூன் மாதமும் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டு வாரங்கள் மட்டுமே இந்த ரயில் இயக்கப்படும், குறித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ நாலு திப்ருகரிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பன்னிரெண்டாம் தேதி ஜூன் மாதமும் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மாதமும் இந்த ரயிலானது இயக்கப்படும். அதற்கடுத்து பத்தொன்பதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ ஆறு திப்ருகரிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் வரக்கூடிய மற்றொரு சிறப்பு ரயில் ஒவ்வொரு புதன்கிழமையும் இயக்கப்படும். இது பத்தொன்பதாம் தேதி மற்றும் மூணாம் தேதி ஏழாவது மாதம் இரண்டு வாரங்கள் இயக்கப்படும். ஆனால் கிழமையெல்லாம் ஒன்று தான், ட்ரெயின் நம்பரை மட்டும்தான் மாற்றிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இருபதாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு நாகர்கோவிலிருந்து திப்ருகர் வரைக்கும் வெள்ளிக்கிழமை இயங்கக்கூடிய ரயிலானது பதினான்கு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் ஜூன் மாதம் இயக்கப்படும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று கோயம்புத்தூர்லேருந்து பகத்கி கோட்டி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமை கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பும். இந்த மாதம் மே மாதம் முப்பதாம் தேதியில் இருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஐந்து வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு பகத்கி கோட்டையில் இருந்து கிளம்பி திரும்ப கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை அங்கிருந்து கிளம்பும். ரெண்டாம் தேதி ஆறாவது மாதம் ஜூன் மாதத்தில் இருந்து முப்பது ஆறு வரைக்கும் ஐந்து வாரங்கள் இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு சிறப்பு ரயில்கள் எல்லாமே கோடை கால சிறப்பு ரயில்கள் தான் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் உங்களுக்கு எந்த ரயில் தேவை, எங்கே போகணும் அப்படிங்கிறத நீங்கள் புக் செய்கிறதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா நார்மல் நார்மலாக இயங்கக்கூடிய ட்ரெயின்களில் டிக்கெட் அப்படிங்கிறது கிடைக்காத சூழ்நிலையில் இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டு சிறப்பு ரயில்கள் நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது தான். இது மாதிரி பயனுள்ள தகவல்களுக்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் மென்மேலும் பல்வேறு தகவல்கள் நம்மால் கொடுக்க முடியும். இது மாதிரி புதிய புதிய ரயில்வே அப்டேட்டுக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். புதிய அப்டேட் எதுவாக இருந்தாலும் சரி, புதிய ரயில்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சுற்றுலா தகவல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களை வந்து சேர்வதற்கு நீங்கள் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.